இந்த உறவு சேர வாழ்ந்து காட்டுவோம் வா, உயிரின் வலிகள் தீர வாழ்ந்து காட்டுவோம் வா, வாழ்ந்து காட்டுவோம் வா.
சிவா, நான் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும். நீ இப்ப ஃப்ரீயா இருக்கியா?
சொல்லு அனிதா. ஒரு நிமிஷம்.
ஹலோ சிவா,
ஆ சொல்லுங்க அத்தை, ஏதாவது இம்பார்ட்டன்ட் மேட்ரா?
இம்பார்ட்டன்ட் மேட்டர் இருந்தா தான் ஃபோன் பண்ணணுமா?
ஐயோ அத்தை, நான் அந்த அர்த்தத்தில் சொல்லலை. இந்த டைமில் திடீர்னு கூப்பிட்டீங்கல்ல, அதான் கேட்டேன்.
ஓகே, என்ன பண்ணிட்டு இருக்க?
நான் நம்ம கம்பெனி ஃபைல்ஸ் எல்லாம் இந்த ப்ராஜெக்ட் விஷயமா இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஆக்சுவலி நம்ம பட்ஜெட்டு, அதில் வந்து ப்ராஃபிட் எல்லாத்தையும் ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துட்ருக்கேன்.
ஓகே சிவா, எல்லாத்தையும் முடிச்சிட்டு ஒரு டைம் கிராஸ் செக் பண்ணிடு. அப்படியே மெயிலையும் செக் பண்ணிடு. நான் இல்லாதப்போ நீயும் அனிதாவும் எப்படி ஒர்க் பண்றீங்கங்கறத பார்க்க நானும் ஆர்வமா தான் இருக்கேன்.
ஷியோர் அத்தை. அனிதாவும் பக்கத்தில் தான் இருக்கா, நான் அவள்கிட்ட ஃபோன் கொடுக்கவா?
சிவா, நான் அவகிட்ட பேசணும்னு அவளுக்கே கால் பண்ண மாட்டேனா? நான் ஏன் உனக்கு கால் பண்றேன்? இங்க பாரு சிவா, மும்பைல வாங்கின மெட்டீரியல்ஸ் உடைய டீடைல்ஸ் நான் உனக்கு அனுப்புறேன். நீ அதை ஒரு டைம் பார்த்துட்டு மேனேஜர் ஜிஎம் கிட்ட எல்லாம் ஒரு கிராஸ் செக் பண்ணிடு. எல்லாமே கொஞ்சம் கான்ஃபிடென்ஷியலா இருக்கட்டும், புரியுதா? ஓகே சிவா, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு. வேற ஏதாவது தேவைன்னா நான் உனக்கு கால் பண்றேன்.
ஆ சரி அத்தை.
ஓகே?
சிவா சார், என் பேர் அனிதா. ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் உங்களோட அப்பாயின்மெண்ட் கிடைக்குமா?
ஹே, ஏன் இப்படிலாம் பேசுகிற? நான் உனக்கு பதில் சொல்கிறதுக்கு முன்னாடியே அத்தை திடீர்னு கால் பண்ணிட்டாங்க. அதான் அத்தை கிட்ட பேசி முடிச்சுட்டு உங்ககிட்ட பேசலான்னு இருந்தேன். சரி வா உட்கார் வா. ம் சொல்லு, என்ன ஆச்சு? ஏன் இவ்வளோ டென்ஷனாக இருக்க?
நான் இவ்வளோ தூரம் டென்ஷனா இருக்கிறதுக்கு முக்கிய காரணமே நீதான் சிவா.
நானா? இன்னைக்கு காலையிலேருந்து இப்போ தான் நான் உன்னை பார்க்குறேன். நீ என்னடானா திடீர்னு வந்து நான் இப்படி மூட் அவுட்டாக இருக்கிறதுக்கு காரணமே நீ தானே சொல்கிற. இதுக்கு எப்படி ரியாக்ட் பண்ணுறதுன்னு எனக்கு சத்தியமாக தெரியல. நீ
நீ எல்லாம் புரிஞ்சு பேசுறியா, இல்ல புரிஞ்சும் புரியாத மாதிரி நடிக்கிறியா? ஒருத்தனால மட்டும்தான் நான் நிம்மதி இல்லாம இருக்கேன் சிவா.
இங்கே பாரு, எதுவாக இருந்தாலும் தெளிவாக கொஞ்சம் புரியுற மாதிரி பேசு.
நான் உன்கிட்ட ஓப்பனா கேக்குறேன், என்ன உனக்கு பிடிக்கலையா? நான் அழகா இல்லையா? என்கிட்ட அறிவு இல்லையா? நீ எதிர்பார்க்கிற குவாலிட்டி என்கிட்ட இல்லைன்னு சொல்லு, நான் அதை மாத்திக்கிறேன் சிவா.
என்ன அனிதா, உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும். இன்னும் சொல்லப்போனா நான் இப்போ இருக்கிற மனநிலையில என்ன புரிஞ்சுக்கிட்ட ஒன்றை மட்டும்தான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
ஆனால் இந்த ஒரு காரணத்தை மட்டும் வச்சு நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்க முடியாது. என் மைண்டுக்குள்ள எந்த கேள்வியும் இல்லாமல் இருந்தாலோ, இல்லை அன்னைக்கு அந்த கல்யாண மேடையில் சக்தி வந்து எதுவும் சொல்லாமல் இருந்திருந்தாலோ, கண்டிப்பாக கண்ணை மூடிட்டு நான் உன்னை கல்யாணம் பண்ணியிருப்பேன்.
அப்போ இதுதான் உன் ப்ராப்ளமா சிவா?
அது மட்டும் இல்லை அனிதா, எனக்கு கொஞ்சம் டைம் வேணும்.
அதான் இன்னும் எவ்வளோ நாள்?
திடீர்னு இப்படி கேட்டால் எப்படி அனிதா? முதல்ல நீ ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோ. எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும். அதே நேரத்தில் நீ என் மேலே உயிரே வச்சிருக்கன்னு எனக்கு நல்லா புரியுது. ஆனால் இப்போ எனக்கு இருக்கிற மெமரி லாஸ்ல என்ன நடந்துச்சுன்னு மற்றவங்களுக்கு தெரியுதோ இல்லையோ, முதல்ல எனக்கு தெரியணும். அப்படி எனக்கு தெரிஞ்சா மட்டும்தான் எந்த குற்ற உணர்ச்சியும் இல்லாமல் நிம்மதியாக உன் கழுத்தில் தாலி கட்ட முடியும். அதனால எனக்கு கொஞ்சம் புரிஞ்சுக்கோ அனிதா, ப்ளீஸ்.
சிவா, இந்த உலகத்துல நான் உன்னை புரிஞ்சு வச்ச அளவுக்கு வேற யாரும் உன்னை புரிஞ்சு வச்சுக்க முடியாது. நான் ஒன்னும் அந்த சக்தி மாதிரி அவளோட தேவைக்காக உன்னை நான் யூஸ் பண்ணிக்கல. அதே மாதிரி அந்த சக்தி போல ஒரு கேவலமான கேடு கெட்ட பொண்ணு நான் இல்ல. நான் உன் மேல உயிரையே வச்சிருக்கேன். என் லவ் ரொம்ப ட்ரூ. அது ஒண்ணு மட்டும் நீ புரிஞ்சுக்கோ சிவா.